ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள். தைரியமாக இரு, கவலையே வேண்டாம். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறவை ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே கண்குளிர காணப்போகின்றாய். நான் சொல்வது கேட்டுக்கொள், உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காக. ஏனென்றால் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ இப்போதைய சூழ்நிலையை வைத்து தவறாக எண்ணம் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சூழல் எனக்கு புரிகின்றது. நீ நினைத்த மாதிரியே சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நிகழ வேண்டும் என்று தொடர்ந்து நினைத்து கொண்டே இரு. தாமதமானாலும் என்னுடைய அப்பா எனக்காக தருவார் என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. பொறுமையாக இரு. நிச்சயம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் வரை நான் தூங்க மாட்டேன். அதற்காக நான் உழைத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நீ எத்தனை நாட்கள் என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாய். தூங்காமல் கூட அழுது புலம்பினாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் காத்திருக்கின்றேன். அதுவரை நானும் தூங்க மாட்டேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும் வரை நான் அயராது பாடுபடுவேன். உன்னுடைய மன அழுத்தத்தோடு நீ எப்போதும் எதையுமே சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு உன் மனதில் எப்போதும் புன்னகையோடும் புத்துணர்ச்சியோடும் சிந்தித்து பாரு. புது அறிவு உனக்கு பிறக்கும். அதில் நீ வெற்றியும் பெறுவாய். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் வெற்றி உன்னை தேடி தானாக வரும். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல. விதையை தூவிய மறுகணமே மரத்தை நீ எதிர்பார்க்காதே. கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம். பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் நிச்சயம் தோற்பதில்லை. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகின்றீர்களோ அதில் மிகவுமே கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் தான் நாளைய உங்கள் வாழ்க்கையாக மாறும். நாம் நினைப்பது செய்வது எல்லாமே நன்மையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்லதாகவே மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள்.
இன்று நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை இன்றே செய்துவிடு. நாளை என்று ஒரு பொழுதும் ஒத்தி வைக்காதே. நாளை என்பது நம்முடைய கையில் இல்லை. இன்றே இந்த நொடியே உன்னிடம் இருக்கின்றது. அதை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உன் கையில் தான் உன் எண்ணம் இருக்கின்றது. நீ எப்படி அந்த ஒவ்வொரு நொடியையும் மாற்றுகிறாய் என்பதை நீயே பொறுத்துக்கொள், நீயே தேர்வு செய்து கொள். இன்றே உனக்கான நாள், இன்றே செய்துவிடு. நாளை என்று நாட்களை கடத்தி விடாதே. நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் உன்னுடைய வாழ்வில் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக ஒவ்வொன்றாக வெற்றி வந்து கொண்டே இருக்கும். நீ வெற்றி பெற நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். இப்பொழுதே உனக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பாலும் நான் இழுத்துச் சென்று விடுவேன். இம்மொழிகளை நீங்கள் நம்ப வேண்டும். நான் கூறுவதை நீங்கள் நம்ப வேண்டும். நீங்கள் நிச்சயமாகவே நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் உபசாரங்கள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்குதான் நான் அமர்ந்திருக்கிறேன். யார் என்னுடைய நாமத்தை இடைவிடாது நம்பிக்கையோடு சொல்லிக்கொண்டே வருகிறாரோ அவருக்கு நான் விரும்பியதை எல்லாமே அளிக்கிறேன். சீரடி சாய்நாதர் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அவர் நாமத்தை உச்சரிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் தொடர்ந்து நாமம் பாராயணம் செய்ய வேண்டும். நாம பாராயணம் செய்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயம் இதற்கான பலனை சாய் பகவான் நமக்கு நிச்சயமாகவே வழங்குவார். எங்கெல்லாம் பக்தியோடு நாமஸ்மரணை, பஜனை, சத் சங்கம், பாராயணம் எல்லாம் நடைபெறுகிறதோ அங்கு பக்தர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு மேலும் பல நன்மைகளை தருவதற்கு பகவான் அங்கு நிச்சயமாகவே அவர்கள் கண்ணுக்கு பிரசன்னமாவார். கட்டாயமாக பிரசன்னமாவார். உங்களது நியாயமான கோரிக்கை அனைத்துமே சாய் அருளால் சீக்கிரமாகவே நிறைவேற்றப்படும். நீ எங்கு எல்லாம் என்னை பார்க்கிறாயோ, எனது ஆலயத்தில் வந்து பார்த்தாலும் சரி, உனது வீட்டிலிருந்தே உன்னுடைய பூஜை அறையில் என்னை பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்படி என்னை பார்த்தாலும் சரி, உன்னுடைய கேள்விகளுக்கு நான் பதில் தராமல் மௌனமாக பார்த்து கொண்டு இருப்பதாக உனக்கு தெரியும். அப்படி உனக்கு தெரிந்தாலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு தான் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னுடன் பேசிக்கொண்டுதான் இருப்பேன்.
உனக்கு ஆறுதல் சொல்பவர்களாக, உன்னுடன் கூட இருப்பவர்களாக நான் எப்பொழுதுமே பேசிக்கொண்டுதான் பார்த்து கொண்டும் தான் இருப்பேன். நீ நிச்சயமாகவே முன்னேறுவாய். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியெல்லாம் நீ பயப்படாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தியெல்லாம் வந்து குவியப் போகிறது. ஒரு முறைக்கு பல முறை சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. சந்தோஷமான செய்தி விரைவிலேயே வந்து கொண்டிருக்கிறது. நான் அதை ஒருவர் மூலம் உனக்கு அனுப்பி வைத்து விட்டேன். நீ கேட்ட ஒரு நல்ல செய்தி உன் காதுகளில் விழும். செவிகளில் விழுந்தவுடன் பிறகு வந்து நீ என்னை பார். அப்போதாவது நீ என்னை நம்புகிறாயா என்று நான் பார்க்கிறேன். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலம் பற்றிய பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை. அப்படி ஒரு பயம் உன்னிடத்தில் உன் மனதில் இருந்தால் அதை இன்றே இப்போதே இந்த நொடியே தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான், உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல பழக்கங்களே உங்களுக்கு சிறந்த உதவியாளர்கள். நல்ல செயல்களால் அவர்களை தூண்டி அவர்களின் சக்தியை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கெட்ட பழக்கங்கள் உங்கள் மிக மோசமான எதிரிகள். உங்கள் விருப்பத்திற்கு எதிராக அவை உங்களை மிகவும் காயப்படுத்தக்கூடியவை. அந்த செயல்களே உங்களை செய்ய வைக்கின்றன. அவை உங்கள் உடல், சமூக, மன, ஒழுக்க, ஆன்மீக மகிழ்ச்சிக்கு கேடு விளைவிக்கக்கூடியவை. எனவே கெட்ட பழக்கங்களை இனிமே தொட்டு கூட நீங்கள் பார்க்காதீர்கள். கெட்ட பழக்கங்களை இனிமே கொடுக்க மறுத்து பட்டினி போடுங்கள். அவற்றிற்கு நீங்கள் சாப்பாடு கூட கொடுக்காதீர்கள். புரிகிறதா நான் சொல்வது? கெட்ட பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று. நீங்கள் பட்டினி போட போட அது தானாகவே உங்களை விட்டு ஓடிவிடும். நான் சொல்வதை கேட்டு நிதானித்து சுதாரித்துக்கொள். தியானத்தை விட சிறந்த வழி வேறு எதுவுமே கிடையாது என்று பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். உனக்கு கெட்ட புத்தி வரும் என்ற தியானத்தில் இந்த தியானத்தில் நீ ஈடுபடு. சந்தேகமே இல்லாமல் தன்னை உயர்த்தி கொள்பவன் தான் இந்த தியானத்தில் ஈடுபட முடியும். உங்கள் இதயங்களை நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த அழகான வடிவில் கடவுளை வணங்குங்கள். சேவைக்கு தேவையான தகுதிகளை சென்றால் கருத்தாரம், பேராசை, பொறாமை, வெறுப்பு, போட்டியால் மாசுபடாத தூய்மையான இதயம் ஆகியவற்றை நீங்கள் இருக்கிறது என்று அறிவீர்கள். நமக்கு மிகவுமே அவசியமானது கடவுள் நம்பிக்கையே. உயிரோட்டம், நல்லொழுக்கம், நீதி ஆகியவற்றின் வசந்தமாக சேவை என்பது அனைவரின் மனதிலும் நீங்கள் இறைவனுக்கு செலுத்தும் வழிபாடு.
நீங்கள் எந்த மாநிலமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், எந்த ஜாதி என்று மட்டும் யாரிடமும் கேட்காதே. உங்களுக்கு பிடித்த கடவுளின் வடிவத்தை இன்னொரு நபரிடம் பாருங்கள். உண்மையில் அவர் மற்றவர் அல்ல. நீ எவ்வளவு வேண்டினாலும் அவர் மூலம்தான் உனக்கு உதவியும் தேவைப்படும். நீ எந்த உதவியும் யாருக்கும் செய்யாமல் என்னை மட்டுமே நீ ஆராய்த்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருந்தால் என்னுடைய மனம் சஞ்சலப்படுமா அல்லது சந்தோஷப்படுமா? நீயே தெரிந்து கொள். நீ ஒருவருக்கு உதவி செய்கிறாய் என்றால் அது முழு மனதுடன் உதவி செய். அதுவே என்னை வந்து சேரும். நான் மிகவுமே மகிழ்ச்சி அடைவேன். என் மகிழ்ச்சியே உனக்கான உழைப்பாக நீ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். உனக்கு வேண்டியது எல்லாமே தானாகவே வரும். எந்த ஒரு பிரதிபலனும் பாராமல் யாருக்குமே நீ உதவி செய். அதனால் எந்த விதத்திலும் நீ குறைந்து போவதில்லை, குறைந்து போகவும் மாட்டாய். நான் அப்படி அனுமதிக்கவும் மாட்டேன். எனக்கு உதவி செய்வது என்பது எனக்கு பிடிக்கும். அது போலவே நீயும் செய். பால் பொங்க துவங்குகிறது என்றதுமே கிடுக்கிக்கு நம்முடைய புத்தி போய்விட வேண்டும். கிடுக்கி எங்கே என்று மனசு தேடி பால் பொங்கும் என்கிற நேரத்தில் சட்டென்று பாய்ந்து பால் விளிம்பிற்கு வரும் வரை அனுமதித்துவிட்டு கிடுக்கியால் பாத்திரத்தை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லாமல் போனால் பால் பொங்கி வழிந்து வீணாவது நிச்சயம்தானே. அப்படி வீணாக கீழே இறங்கிவிட்டால் அந்த பால் அடுப்பு உலர்ந்து போகும், பர்னர் எல்லாம் துருப்பிடித்துவிடும். உணர்ச்சிகள் கூட இவ்விதம்தான். அது பொங்குவதை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த பர்னர் போல உங்களுடைய மனமும் துருப்பிடித்து வீணாகிவிடும். நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். யாருக்கும் இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். என்னுடைய மனதை நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நான் சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு நீ காத்திருந்தாய் அல்லவா? அதனால் உனக்கு இப்போது நல்லது நடக்கப் போகின்றது. என் மீது பொறுமையோடு நம்பிக்கை வைத்து இது நாள் வரை காத்திருந்த உனக்கு நல்லதை நான் செய்து வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வீட்டில் நீ என் குழந்தை அல்லவா? உன் மனம் இதுவரை ஏங்கி தவித்த ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகின்றது. அதற்கு நானே முழு பொறுப்பையும் எடுத்துக்கொள்ளப் போகின்றேன். ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது உனக்கே தெரியாமல் உன் மனதிற்குள் அலட்சியமான ஒரு ஒளி உனக்குள்ளே பிறக்கிறது. அது இல்லாமல் நீ பார்த்து கொண்டால் நான் சொல்வது எல்லாமே உனக்கு நிச்சயம் பலிக்கும். பல நல்லதுகளை சொல்கின்றேன். ஆனால் அது உனக்கு ஒன்றுமே நடக்காமல் போனதற்கு காரணம் இது மட்டும்தான். உன் மனதிற்குள் நான் சொல்லும்போது ஏதோ ஒரு அலட்சியத்தன்மை உனக்குள்ளே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த முதலில் அந்த எதிர்மறையை உனக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வா.
நேர்மறையை அங்கே நீ வைத்துவிடு. விரைவாகவே நான் சொன்னது போலவே உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கும். அதற்கு நானும் பொறுப்பு. நான் சொல்வது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நிச்சயம் இது நடக்கும். நம்பிக்கை மட்டும் நீ இழக்கக்கூடாது. உன்னோடு இருப்பது நான் அல்லவா? நான் தானே நடக்கின்றேன், நான் தானே நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இனி நடத்தப் போவதும் நான் தானே. நான் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? ஏன் உனக்குள்ளே அவ நம்பிக்கையை குடிக்கொண்டிருக்கிறது? அந்த அவ நம்பிக்கையை எடுத்துவிட்டு நம்பிக்கையை அங்கே வை. நம்பிக்கையோடு காத்திரு, நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு நிறையவே கொடுத்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போல உன் மனதில் தோன்றிக் கொண்டிருக்கிறதல்லவா? அவர்கள் நன்றாக இல்லை, ஏதோ ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்னை துன்பத்திற்கு ஆளாக்கிவிட்டு அவர்கள் மட்டும் நன்றாக இருக்கிறார்கள் என்று உன் மனம் அவ்வப்போது சொல்லி சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். நல்லவர்களுக்கு காலமே இல்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அது தவறு. நீதி வெல்லும், நிச்சயம் வெல்லும். தெய்வம் இன்றே கொல்லும் என்ற ஒரு வாக்கு போல நான் அவர்களை பார்த்து விட்டேன் ஒரு கை. அதனால் நீ பயப்படாதே. நீ எதனால் பயந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த பயமெல்லாம் இனி உனக்கு வரவே வராது. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விதத்தில் நான் புரிய வைத்து விட்டேன். ஆனால் அதற்காக நீ செலவிடும் நேரத்தை விட இந்த வருத்தத்திலிருந்து உன்னை எப்படி மீட்க வேண்டும் என்று முயற்சி செய். எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் உன் மனதில் எழ வேண்டும் என நீ சிந்தித்து அதற்கு நீ முயற்சி செய். யாருக்கு எதை எப்போது புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் புரிய வைத்து விட்டேன். நீ கவலையின்றி மீண்டு வா. உன் வருத்தத்திலிருந்து வெளியே வா. உனக்கு தேவையான சக்தி முழுவதையும் நான் தருகின்றேன். உன் மனதில் உள்ள எதிர்மறையை நீக்கிவிடு. நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். நல்ல அர்த்தம் உனக்கு வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற உன் மனதில் ஆசை இருந்தால் இப்போதே நான் சொல்வதை கேள். இது அனைத்துமே விரைவில் உனக்கு நிறைவேறப் போகிறது. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் இன்று அவர்களே வீழும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள். அவரே அதற்கான கர்மாவையும் அனுபவித்தார்கள். முடியவில்லை, போதும் போதும் என்று கதறும் அளவுக்கு கர்மா அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது.
அவர்கள் உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அவர்களால் முடியாது, முடியவே இல்லை அவர்களால். இதற்கு எல்லாம் என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்கள். உன்னுடைய கர்மா அவர்கள் மூலம் கரைந்து உன் கர்மா அவர்களுக்கு சென்று விட்டது. உனக்கு நல்ல பலன் கிடைத்து விட்டது. கர்மா அனைத்துமே முடிந்து விட்டது. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் இனி ஈடுபட நீ நினைக்காதே. எனது அனுமதியின்றி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாருமே இல்லையே உன்னை சுற்றி. நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் ஏன் நான் இடம் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று உன் மனதிற்குள்ளேயே நீ கேட்டுப்பார். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை என் மீது. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாகத்தான் பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வருகிறாயா? நீ என்னை காண வர வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே நிறையவே இருக்கிறது. விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என் ஆலயத்தின் படியில் காலை வைக்க முடியும். எப்போது உன் காலடி என்னுடைய ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் எல்லாம் முற்றிலுமே விலகிவிடும். உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். நான் இருக்கின்றேன், எதற்கும் நீ கலங்காதே. நீ எந்த நொடி எப்போது அழைத்தாலும் உனக்காக நான் வருவேன். நீ பார்த்து கொண்டே இரேன். உன்னை நான் கோபுரத்தின் உச்சியில் வைத்து அமர வைக்கப் போகிறேன். அழகு பார்க்கப் போகிறேன். ஆனந்த கண்ணீர் நான் சிந்தப் போகிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு உன்னை சுற்றி நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ எங்கு போனாலும் நல்வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். நன்றாகவே இருப்பாய், நல்ல ஜெயமாக இருப்பாய். எதற்கும் நீ காரணம் காரியமெல்லாம் தேடாதே. நான் சொல்வதை மட்டுமே செய், நல்லது நடக்கும். நல்லவர்கள் கஷ்டப்படுகின்றார்கள், கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. எல்லாமே கர்ம வினையே காரணம். வினைதான் காரணம் என்றால் நீ எதற்கு கடவுளை என்று கேள்வி கேட்கிறாயல்லவா? உன் வினையை எளிதில் கடக்கவும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதும் யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் தானே. நல்லவர்கள் சோதிக்கப்படுவார்கள், ஆனால் இறுதியில் வெற்றி பெறப்போவது அவர்கள்தான் என்பதை நீ நினைத்து கொள்ளு. இது உண்மையான வாக்கு. கெட்டவர்கள் நிச்சயம் அதற்குரிய கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் விதி. கெட்டவர்கள் இப்பொழுது உன் கண்ணுக்கு எதிரே நன்றாக சந்தோஷமாக இருப்பது போல தோன்றும். அது எல்லாமே மாயையின் விளையாட்டு.
நிச்சயம் நீதி ஜெயிக்கும். கெட்டவர்களும் உனக்கு கெடுபலன் நினைத்தவர்களும் நிச்சயம் வீழ்ந்து போவார்கள். கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய விதி. நிச்சயம் உன்னுடைய கர்மாவை அவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அந்த கர்மாவை அவர்கள் அனுபவித்துதானே ஆக வேண்டும். உனக்கான நல்ல மாற்றம் நிச்சயம் வரும். பொறுமையாக இரு. உனக்கு எது தேவையோ அதை நானே தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை விட்டு விலகி போவதை நினைத்து தினம் தினம் நீ கண்ணீர் வடிக்கின்றாய். அதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை துணைக்கு உன் அன்பின் ஆழத்தை புரிய வைப்பது, உன்னுடன் சேர்ந்து வாழ வைப்பது என எல்லாமே என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் நீ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நீ நான் என்ற போட்டி பொறாமையெல்லாம் தேவையில்லை. உனக்கு அவர், அவருக்கு நீதான் என்று எழுதி வைக்கப்பட்டு விட்டது. யார் நினைத்தாலும் உன்னை விட்டு அவர் போகவும் முடியாது, நீயும் செல்ல முடியாது. இது இறைவன் போட்ட முடிச்சு. உன் வாழ்க்கை துணைக்கு நீதான் என்று இருக்கும்போது யார் எங்கே செல்ல முடியும்? கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போ. உன் வாழ்க்கை துணைக்கு தேவையான எல்லாவற்றையுமே, உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் கொடுத்து உன்னுடன் நான் வாழ வைக்கின்றேன். நீ இதுவரை சில தினங்களை தடைகளாக நினைத்து வந்தாய் அல்லவா? ஆனால் இன்று முதல் அது போன்ற தினங்களிலும் உள்ள தடைகள் நீங்கப் போகின்றன. வரும் காலங்களில் அவைகள் தடை நீங்கி உனக்கு வெற்றி தருவதை நீ காணப்போகின்றாய். உன்னுடைய எண்ணத்தில் எதிர்மறையாகவே பதிந்துவிட்ட அந்த காலகட்டங்கள் இதற்கு பிறகு நிச்சயம் மாறிவிடும். உனக்குள்ளே இது போன்ற பயம் இருந்தால் அதை அறவே நீ எடுத்துவிடு. உனக்குள் அது போன்ற சூழலிலும் நேர்மறை நிச்சயம் துளிர்விடும். அது உன்னை வழிநடத்தி உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே தரும். உனக்குள்ளே இருக்கும் பயத்தை நீ எடுத்துவிட்டால் போதும், உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டேன் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும் சந்தோஷமாக.